இப்போல்லாம் 3 வேளை நமக்கு என்ன சமைக்கணும் அப்படின்ற அந்த தாட் போயிட்டு கதிர்குட்டிக்கு 3 வேளை என்ன சமைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குங்க. கதிர்குட்டிக்கு 7 மந்த் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் நான் வந்து நட்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பித்தேன். ராகி கஞ்சிக்காக ராகி ஊற வைப்போம் இல்லையா, அதிலே நான் வந்து 2 பாதாம் அப்புறமா டேட்ஸ் கொஞ்சம் போட்டு நல்லா ஊற வச்சு மார்னிங் எழுந்து அதிலேருந்து பால் எடுத்து அவனுக்கு பிரேக்ஃபாஸ்ட்க்கு ராகி கஞ்சி தான். ஸோ இந்த மாதிரி நட்ஸ் கொடுக்கும்போது அது இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நேற்று சண்டேன்றதுனால எனக்கு ஃபிஷ்ஷு சாப்பிட்ணும் அப்படின்னு தோணிட்டு இருந்ததுங்க. அங்கே போனால் எல்லா ஃபிஷ்ஷுமே காலி ஆயிடுச்சு, வஞ்சரம் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னாங்க. வஞ்சரம் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதோ அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தால் நல்லா தான் இருந்தது. ஸோ ஃபிஷ் வந்து ஃப்ரை மட்டும் தான் பண்ணிக்கிட்டேன். எனக்கு குழம்புலாம் வச்சு சாப்பிட்றதுக்குலாம் அவ்வளோ பிடிக்காது. ஸோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு சாம்பார் வச்சுக்கிட்டேன். இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் ஒரு 4 o'clock என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்ததுங்க. ஸோ எப்படா 4 o'clock வரும் அப்படின்னு இருந்தது. நான் பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது இந்த ஃப்ரெண்டு, காலேஜ் படிக்கும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க் பண்ணும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ், அவங்க கூட எல்லாமே டச்லேயே இருப்பேன். என்னோடய லைஃப்பில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு எப்போவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேஸ் கண்டிப்பாக இருக்குங்க. நான் காலேஜ் படிக்கும்போது அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க அம்மா பார்த்திங்கன்னா பயங்கரமாக உபசரிப்பாங்க. ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. அது முடிக்கிறதுக்குள்ளேயே அதுக்கடுத்த ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மா இருந்தது எங்களுக்கு ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்ததுங்க. ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்தது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்த மாதிரி இருந்தது. எங்களை விட கதிர்குட்டி பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்க வீட்டில் குட்டி பையன் ஒருத்தன் இருக்கான். ஸோ ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் நைட்டு தாங்க வீட்டுக்கு வந்தோம். Thank you.